இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட் நியூஸ். ஆசான் பாகம் மூன்று இந்த புத்தகம் வரக்கூடிய பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வெளியாகுது. ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, தஞ்சையின் வாசம், ராயரின் மகுடம் இந்த நான்கு புத்தகங்களும் ஆறாயிரம் பேருக்கு மேலே வாங்கி படிச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமாக ஆசான் பாகம் மூணுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்குங்க. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உழைப்பை வந்து நான் அதில் போட்டிருக்கேன். ஸோ நிச்சயமாக ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு இது படிச்சவங்க தான் ஆசான் பாகம் மூணு வந்து வாங்க போறீங்க. நான் எப்படி புத்தகம் எழுதுவேன், எந்த மாதிரி ஸ்டோரிலாம் இருக்கும், ட்ரேடிங்கை பற்றி எப்படி சொல்லித் தருவேன் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ புக்கு ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு வாங்காமல் இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பது புத்தகம் தான் எங்களால் கொரியர் வந்து பண்ண முடியும். ஒரு ஆறாயிரம் பேருக்கு மேலே வாங்கி படிச்சிருக்காங்க அப்படிங்கிறனால நிச்சயமாக ஒரு ஆயிரம் புத்தகத்துக்கு மேலே உடனடியாக வந்து போயிடும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது புத்தகம் தான் அனுப்ப முடியும். நீங்கள் இப்போவே வாங்கிட்டீங்க அப்படின்னா புத்தகம் வெளியானதும் உங்களுக்கு முதல்ல வந்து நான் சென்ட் பண்ணிடுவோம். சரி, ஓகேங்க, இப்போ மார்க்கெட் பற்றி பார்த்துடலாம். அதே மாதிரி புக்லாம் நான் படிக்கவே மாட்டேன் ப்ரோ, இந்த பழக்கமே எனக்கு இல்லை, இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த புத்தகம் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நிறைய புத்தகம் வாங்கி வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் ஆசான் புத்தகம் வந்து எழுதுனேன் இல்லையா, அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன கதை புத்தகம் எழுதுங்க இந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ராயரின் மகுடம், தஞ்சையின் வாசம்லாம் எழுதி முடித்தேன். ஸோ நிச்சயமாக புத்தகம் படிங்க. நிறைய கோர்ஸில் இல்லாதது இந்த புத்தகத்தில் நிச்சயமாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு கோர்ஸ் தான் தேவைப்படுது அப்படின்னா நானே அதை ஃப்ரீயாக வந்து கொடுக்குறேன். அது ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து வரும். நீங்கள் ரெண்டு புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேங்க. நிஃப்டியில் நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் ஒரு பயங்கரமான சைட்வேஸில் ஒரு பதினஞ்சு நாட்களாக இந்த இடத்துல இருந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மந்த்து வந்து இதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ண தான் போகுது. நிச்சயமாக மேலேயோ கீழேயோ வந்து பிரேக் அவுட் வந்து பண்ண போகுது. முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இருபத்தி அஞ்சாயிரத்தி நூறு, முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல இருக்குங்க இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி அறுபது. அதே மாதிரி இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை வந்து நம்ம பார்த்துடலாம். ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரில் எப்படி போய்கிட்டு இருக்கு? எஸ், இங்கேருந்து மேலே வந்தாங்க, இங்கே ஃபுல்லாக மேலே போயிட்டு திரும்பியும் கீழே வந்துட்டு இங்கே மேலே போயிருக்காங்க. எஸ், நல்லா தாங்க அப் ட்ரெண்டில் தாங்க இருக்குது பங்குச்சந்தை இந்த இடத்துல. ஸோ திரும்பியும் இந்த எல்லோ லைனை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுதுன்னா இந்த ஒரு ப்ரீவியஸ் கையையும் சேர்த்து வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும். ஸோ இதுலேயுமே நம்ம பேட்டர்ன் வந்து வரைய முடியும். ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர்லையுமே பேட்டர்ன் வந்து நம்ம வரைஞ்சி ட்ரேடு வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ இப்படி நம்ம வரைய முடியும். இந்த இடத்துலையும் ஒரு பிரேக் அவுட் பண்ணும், இங்கேயும் பிரேக் அவுட் பண்ணும். டபுள் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாக்ல வந்து பணத்தை போடலாம். நிஃப்டிலையும் பேங்க் நிஃப்டிலையும் எல்லாத்துலேயும் வந்து ட்ரேடு வந்து பண்ணலாம். ட்ரெண்டை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க முதல்லையே அப்படின்னா, அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்ட் அதை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ட்ரேடு வந்து பண்ணலாங்க. இந்த மந்த் வந்து அப் ட்ரெண்ட் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் அதிகமாக வந்து மேலே தான் என்ட்ரி கொடுக்க பார்ப்பீங்க. அப்படி மேலே வந்து என்ட்ரி கொடுக்கும்போது நிறையா நாட்டில் வந்து ப்ராஃபிட் தான் கொடுக்கும். ஸோ ட்ரெண்டை வந்து ஃப்ரெண்டாக வந்து பாருங்கள், ட்ரெண்டை வந்து கண்டுபிடிச்சி ட்ரேடு வந்து பண்ண பாருங்கள். ஓகே, இப்போ ஒன் ஹவரில் நிஃப்டியில் ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. எஸ், அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்துங்க. ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். நம்ம ஃபைவ் மினிட்ல மாற்றி வரையலாம். ஸோ ஒன் ஹவரில் மட்டும் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு, அதே மாதிரி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்து. அப்படியே ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு பாயிண்ட் கரெக்டாக வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்தை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அப்படி சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை நிஃப்டி மாதிரியே தாங்க. ஸோ நான் வேக வேகமாக வந்து வரைஞ்சிடுறேன். முக்கியமான ப்ரீவியஸ் ஹை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு, அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ எழுபத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி எழுபது. சரிங்களா? அப்படியே ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது. ஸோ எஸ், எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பத்துங்க. இது ஒன் ஹவரில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை சென்செக்ஸில். இதை பிரேக் அவுட் பண்ணும்போது இது வரைக்கும் வந்து வரலாம். அதை யூஸ் பண்ணி நிறைய நாட்கள் ட்ரேட் வந்து நம்ம பண்ண முடியும். முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா எண்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பதுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். நீங்கள் ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ஒன் ஹவரில் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருந்துச்சு இல்லையா, நிஃப்டியில் இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி சென்செக்ஸ்லேயும் இருக்குது. ஸோ ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல பார்த்து ட்ரேடு வந்து பண்ணுங்க. கீழே வந்து போச்சு அப்படின்னா எண்பதாயிரத்தி அறநூற்றி முப்பதுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல இருக்குது. ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்கன்னா கீழே வந்து வரலாம். இப்போதைக்கு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. கீழே போகும் அப்படிலாம் யோசிக்க வேணாம். இங்கே வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் இந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணுமா பண்ணாதா, எப்படி போய்கிட்டு இருக்கு, நிறைய ஸ்ட்ராட்டஜி பேட்டர்ன் எல்லாமே வந்து மாறுங்க. சரி, ஓகே. அப்படியே ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா மேலே வந்து போகலாம். அப்படியே ஃபைவ் மினிட்ல பார்த்துடலாம். ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை சேம் பாயிண்ட் தான் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பது. மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம்.
ரொம்ப ரொம்ப கவனமாக ட்ரேடு பண்ணுங்கள். நீங்கள் ட்ரேடிங்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா முதல்ல ட்ரேடு பண்ணுறது முக்கியம் கிடையாதுங்க. ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே ட்ரேடிங்கை பற்றி தெரிஞ்சதும் சீக்கிரமாக பணத்தை போடணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தவறு கிடையாது. ஒரு பிகினரோட மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும். யாருக்கு தான் ஆசை இருக்காது பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு. நானும் அப்படி தான். நான் ஒன்றும் எடுத்த உடனே ஒரு ஆறு மாதம் கற்றுக்கிட்டுலாம் ட்ரேடு வந்து பண்ண ஆரம்பிக்கல. ட்ரேடிங்கை பற்றி எப்போ தெரிஞ்சோ அடுத்த நாள் வந்து பணத்தை போட்டேன். ஒரு முப்பதாயிரம் வந்து லாஸ் பண்ணேன். என்கிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோ லாஸ் பண்ணேன். இன்கேஸ் ஒரு த்ரீ லேக் இருந்துச்சு, தேர்ட்டி லேக் இருந்துச்சு, த்ரீ க்ரோர் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே லாஸ் தான் கண்டிப்பாக வந்து பண்ணியிருப்பேன். ஏன்னா நமக்கு ஒன்று பற்றி தெரியாது அப்படிங்கும்போது அதில் பணத்தை போடுறது ரொம்ப ரொம்ப தவறானது. ட்ரேடிங்கில் நிச்சயமாக பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு பிகினர் நினச்ச மாதிரி பணம் சம்பாதிக்க முடியாது. ஸோ ட்ரேடிங்கை பற்றி முழுமையாக ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் ட்ரேடு பண்ணுங்கள். நீங்கள் நிச்சயமாக பங்குச்சந்தையில் லாபம் வந்து பண்ணுவீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.